அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள், கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். கிரகங்கள் பதினொன்றில் குரு சூப்பர், பத்தில் ராகுவே இருக்கார் தொழில் ஸ்தானத்தில், அதுவும் சூப்பர். ஒன்பதில் சனி பகவான், சூரிய பகவான், புத பகவான் இருக்கிறார்கள். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரமா என்று சொன்னால் மிக மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் போய் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் பாக்கியமாக வரப்போகிறது, நிகழப்போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். மிக மிக சிறப்பு. தூர அதாவது குறுகிய தூர பயணம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஏற்படும், அதனால் நல்லது நடக்கும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும். வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள் இருந்தால் அதுக்கும் வாய்ப்புகள் வரும். இளைய சகோதரர்களால் நல்லது நடக்குமா அப்படின்னா நல்லது நடக்கும். மற்றபடி இந்த கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்திலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். செவ்வாய் வேற எட்டாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறார். அப்போ விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப பெரிய லெவலில், அதாவது பத்தோட பதினொன்றா இருக்கிறவங்க இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வர முடியும். நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். புதனுடைய ஆதிக்கம் பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பாக்கியமான ஒரு வாரம். எதையும் பெரிய லெவலில் உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும்.
மற்றபடி நாளில் கேது இருக்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. செலவு வைக்கும், மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமா, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதை வச்சு இப்போ வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வண்டி சவாரிகள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், கட்சியில் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவும் ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். இதோடு இல்லைங்க, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அந்த மெயின்டெனன்ஸ் செலவு ஒரு மாதத்துக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் செலவு தானே. திடுதுப்புன்னு ஒரு பெரிய செலவு வரும். ஒயர்லாம் எரிஞ்சு போச்சு, ஒயர் மாற்றணுங்க, எலக்ட்ரிக் ஒயரு, ப்ளம்பு இது குழா உடஞ்சி போச்சு, பெரிய லெவலில் கனெக்ஷன் அந்த இதுவாகி போச்சு, அதை ப்ளம்பிங் ஒர்க்கு பண்ணணுங்க. இப்படி ஏதாவது ஒரு வேலை திடுதுப்புன்னு வரும். அது கடைசியில் பார்த்தா ஒரு மாதத்துக்காக ஒதுக்கி வைக்கப்பட்ட செலவு இந்த ஒரே ஒரு வாரத்தில் ச அந்த ஒரு வேலைக்காக செலவாயிடலாம். இன்னும் சில எக்ஸ்ட்ரா வேலையும் இருக்கும், இதுவும் அவசியம் அதுவும் அவசியம்னு சொல்லுவாங்க. எது ரொம்ப அவசியமோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிங்கன்னா செலவு ரெட்டிப்பாகும், விழி பிதுங்க வைத்து விடும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இந்த நாளில் கேது இருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு பண்ணிக்கிங்க. இந்த வாரம் பூரா காலையில் எழுந்து குளிச்சுட்டு பிள்ளையாரை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு நிறைய இருக்குங்க, பயப்படாதீங்க. அப்போது தொட்டதெல்லாம் தொடங்கும். பிள்ளைகளால் நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். உள்நாட்டில் படித்தாலும் சரி, வெளிநாடு போய் உயர்கல்வி உயர்கல்வி படித்தாலும் சரி, அவங்களுடைய கல்வி மேம்பாடு அடையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market இதில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கும் ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாக இதை விள விளங்கப் போகிறது. ஆறாம் இடத்தை செவ்வாய், அதாவது செவ்வாயினுடைய வீடு உச்சமடைஞ்சு அவர் எட்டில் இருந்தாலும் சனி பார்வை ஆறாம் இடத்தை இருக்கிறதால தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஏழாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நட்பு வட்டாரங்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் ஏழுக்குடைய குரு பதினொன்றில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். இப்படி பல அற்புதங்கள் நடக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. பத்தில் ராகு இருக்கணும், ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது தொழில் ரீதியாக பெரிய ஒரு கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுவீங்க. தொழில் ரெட்டிப்பு சம்பாத்தியத்தை தேடி தேடித்தரும். அப்போ பதினொன்றில் குரு இருக்கிறதால நிச்சயமாக லாபம் கிடைக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் ராகு உங்களை பெரிய லெவலில் ரீச் பண்ணும். குரு பகவானும் உங்களுக்கு பெரிய சாதகமாக இருக்கிறதால நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் பெரிய வெற்றியை தேடித்தரப்போகிறது. நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள், கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. இது அற்புதமான ஒரு வாரம்.